Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பரமனை மாட்டி விடுறதுக்காக அனுப்புன திருடனை பரமன் பிடிச்சதுனால இப்ப பரமன்கிட்ட எல்லா உண்மையுமே அந்த திருடன் சொல்லிடுறாப்ல. அதே டைம்ல இளமதிக்கு ஃபுல்லா தெரியாது, ஏதோ சாப்பாட்டுக்காக வீட்டுல திருட வந்தவன் அப்படின்னு தான் இளமதிக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஸோ இளமதி இல்லாத நேரத்துல நம்ம பரம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இந்த திருடனும் திருந்தி வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிறாப்புலாட்டுக்கு. ஆனா எங்க எங்களெல்லாம் வாழ விடுறாங்க, ஏதாச்சும் ஒண்ணுன்னா வேற கேஸ்ல கூட என்னைய இழுத்துட்டு போயிடுறாங்க அப்படின்னு அந்த திருடன் புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. பரம உன் ஃபேமிலியை அழைச்சிக்கிட்டு நான் சொல்ற இடத்துக்கு போயிடு, அங்க உனக்கு வேலையும் கிடைக்கும், காசும் கொடுக்க சொல்றேன், நீ அங்கேயே செட்டில் ஆயிடு, கொஞ்ச நாள் தான் உன்னைய தேடுவாங்க, அதுக்கப்புறம் உன்னைய மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த திருடனை நம்ம பரம சொன்ன மாதிரியே செய்ய வச்சிடறாங்க. அந்த திருடனும் தன்னோட ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறாப்புல. அவங்களும் நைட்டோட நைட்டா வீட்டை காலி பண்ணிட்டு கிளம்பிடுறாங்களாட்டுக்கு. இந்த பக்கம் இந்த ரிஷியும் சண்முகமும் ரொம்ப நேரமா நின்னுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சண்முகம் பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. காலையிலேயே வந்துருச்சு, நைட்டு வந்தோம், இன்னும் கொஞ்ச நேரத்துல பால் ஊத்துறவங்களாம் வர போறாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பரம விசில் அடிச்சுக்கிட்டே வராப்புல. அதாவது அந்த திருடங்கிட்ட சொல்லியிருப்பாங்களாட்டுக்கு. ஸோ காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விசில் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுவும் நம்ம கண்டக்டர் அடிக்கிற விசிலை கொடுத்து விட்டுருக்குறாங்க. ஸோ அந்த விசிலை அடிச்சுக்கிட்டே நம்ம பரம வராப்புல. பரமனை பார்த்த உடனே நம்ம சண்முகம் பயந்துகிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாப்புல. ஆனா ரிஷி மட்டும் நிக்கிறாப்புல. ரிஷி கிட்ட வந்த உடனே நம்ம பரம நகையை எடுத்து, இந்தாங்க நீ தானே குமாருக்கிட்ட நகையை கொடுத்து அனுப்பிச்சு விட்ட, இந்தா நகைலாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கு அப்படின்னு கொடுத்துட்டு, என்ன சொல்லி அனுப்பி விட்டியோ அந்த குமார் நேரா வந்து நகையை என் கையில கொடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அந்த குமார் வேறையா பரவல்ல வந்தவனாட்டுக்கே, ஸோ அவன் மாட்டுக்கு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டானே, இதுக்கப்புறம் நீ என்ன சொல்லுவ டிபார்ட்மெண்ட்ல அப்படின்னு நம்ம ரிஷிய மேலும் மேலும் கடுப்பேத்திக்கிட்டே இருக்கிறாப்புல. எனக்கு ஏதாச்சும் தொந்தரவு கொடுக்கறத விட்டுவிட்டு முதல்ல போய் அந்த குமாரை கண்டுபிடிக்கிற வேலையை பாரு அப்படின்னு ரிஷிய கிண்டல் பண்ணி நம்ம பரம அனுப்பிச்சு விட்டுறாப்புல. மறுநாள் காலையில இந்த ரிஷி அடங்கவே இல்லையாட்டுக்கு மறுபடியும் ஒரு பிளானை போடுறாப்புல. அது என்ன பிளான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு ரவுடிங்களை வர வச்சு பரமனை மொத்தமா தீர்த்து கட்டுறதுக்காக பிளான் போட்டு கொடுத்துருக்குறாப்புல. ஸோ ஏதோ டிபார்ட்மெண்ட்ல ஏதோ ஒரு சாட்சியா இருக்கிற ஒரு கத்தியை எடுத்துக்கிட்டு வந்து அந்த ரவுடிங்க கிட்ட கொடுத்துட்டு, இந்த கத்தியாலேயே பரமனை வெட்டிடுங்க, அதுக்கப்புறம் என்கிட்டயே இந்த கத்தியை கொண்டு வந்து கொடுத்துருங்க, நான் மறுபடியும் அதே இடத்துல வச்சிடுறேன், பரமனை எதால வெட்டினாங்கன்னு கூட தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிளானை போடுறாப்புல. ஸோ கண்டிப்பா பரம இதிலெல்லாம் மாற்றாலாம் என்ன, பரம பொழந்து கட்டிடுவாப்புல. ஸோ இந்த பிளானும் சொதப்பத்தான் போகுது, இதுலயும் ரிஷி மாட்டத்தான் போறாப்புல அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பக்கம் நம்ம பரம நம்ம இளமதிக்கு பைக் வாங்கி கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணிட்டாப்லையாட்டுக்கு. ஸோ இப்போ நர்மதா வந்த உடனே நான் சொல்றதுக்கு ஆமா மட்டும் போடு அப்படின்னு சொல்லிட்டு இளமதி வந்த உடனே நர்மதா வந்து என்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தா, நர்மதா தானே எடுத்துக்கிட்டு போய் உன் பைக்கை கீழே போட்டு உடைச்சிட்டா, அதை மெக்கானிக் செட்ல சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.